ஆனது தாக்கியிருக்கிறது. தொடர்பான காட்சிகள் வெளியாக இருக்கிறது. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்ப பகுதியில் எட்டு புள்ளி எட்டு என்ற ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தரப்பிலிருந்து சுனாமி எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது சுனாமியானது ஜப்பான் மற்றும் ரஷ்யாவை தாக்கி இருக்கிறது. ரஷ்யாவின் கம்சட்கா தீவுகள், ஜப்பானின் ஹொக்கைடோ நகர் ஆகிய பகுதிகளில் சுனாமி தாக்கியிருக்கிறது. தொடர்பான காட்சிகளும் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சுனாமி தாக்கிய பகுதிகளிலிருந்து மக்கள் உடனடியாக வெளியேற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியர்கள் உடனடியாக வெளியேற அறிவுறுத்தல் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யா மற்றும் ஜப்பானை சுனாமியானது தாக்கியிருக்கிறது. ஜப்பானின் புகுஷிமா, அமெரிக்காவின் ஹவாய் தீவுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதால் பெரும் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. ரஷ்யாவில் எட்டு புள்ளி எட்டு என்ற ரிக்டர் அளவுகோலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கமானது ஏற்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது சுனாமியானது தாக்கியிருக்கிறது.